இன்று என்னை பார்த்தாயா? என் நிலைமை என்ன என்று எப்படித்தான் அதைச் சொல்ல? அன்று நீ தேடி வருவாய், ஐந்து நிமிடம் பேசுகிறேன் என்று முதலில் சொல்வாய். இரு பேசலாம் என்றாலோ கோபத்தில் முகம் சிவக்கும், குடுமி முடி நட்டுக்கொள்ளும். சரி பேசு என்று சொன்னால் சாதாரணமாய் அமர்ந்து மணிக்கணக்காய் பேசுவாய். மற்றவர் அவர்கள் பற்றி கொஞ்சமும் கூச்சமின்றி கொண்டாட்டம் கச்சேரிதான். எவர் அருகில் வந்தாலும் எதற்குமே கவலையின்றி சத்தமாய் பேசிடுவாய். சங்கடமாய் நான் நெளிவேன். அத்தனை அன்பு கொண்டு அந்த நாளில் பழகிய என் அன்பு நிறைந்த காதலனே, அடலேறு உடலவனே, இன்று நீ எங்கு சென்றாய்? எனக்கு அதை சொல்லிவிடு. நீ வருவாய் என்னை தேடி என் நித்தமும் நான் தேடுகிறேன். ஒரு நாளும் என் வீட்டு பக்கம் உன்னை பார்க்க முடியவில்லை. பூட்டிய வீட்டுக்குள் நான் புழுங்கி போய் கிடக்கிறேனே. வீட்டை விட்டு இப்பொழுது வெளியில் நான் வருவதில்லை. பஞ்சடைத்து போன கண்கள், பழுப்பு மற்றும் கருப்பு நிற பாழாகி போன உடல். என் செய்ய? என் கண்ணாளா, என்னை மறந்து போனாயா? என் வாழ்வு மாறிடுமா? என் இளமை திரும்பிடுமா? என்னோடு பேசி மகிழ்ந்திட என்னவனே வருவாயா? ஏக்கம் கொண்ட எனது மனம் இமை விரித்து தேடுதடா. ஓடி என்னை தேடி வாடா. ஒரு நிமிடம் தாமதித்தால்.